என்னை பலரும் வந்து சந்திக்கின்றார்கள் போகின்றார்கள் அதே இந்த பேப்பர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸும் வந்து என்னை சந்திக்கின்றார்கள் அப்படி வந்தவர்கள் ஒரு சிலர் என்னை பற்றி நான் தவறாக சொன்னதாக சுமேந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் எதிராக பேசினதாக என்றெல்லாம் சொல்லி என்னை குழப்பி இருக்கின்றார்கள் அவர்களையும் குழப்பி இருக்கின்றார்கள் நான் சொல்ல விரும்புவது இதுதான் நான் சொன்னது நம்முடைய நாட்டிலே சுதந்திரம் வேண்டும் எல்லோரும் சுதந்திரமாக உத்தீவராக புத்தி ஜீவிகளாக வாழ வேண்டும் எல்லோருக்கும் சமாதானம் ஆக வேண்டும் அதுக்காக நாங்கள் எல்லோரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் முடியாதவர்களுக்கு பேசினவர்கள் விடுங்கள் என்று நான் சொன்னதை மீற சொன்னதை சில பேர் அதை தெளிவுபடுத்தி முரணும் பாடாக நான் மந்திரனுக்கு எதிராக சாணக்கியனுக்கு எதிராக பேசினதென்றெல்லாம் தேவையில் இருக்கின்றார்கள் பொய்யான தகவல் பொது வர்ப்பாளர்களுக்கு என்றெல்லாம் எதிராக செய்திருக்காங்க அது நான் சொல்லவில்லை நான் விரும்பவும் இல்லை எனக்கு விருப்பம் நம்முடைய தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் சமாதானமாக எப்படி இப்போ இப்பொழுது வாழ்கிறார்கள் அப்படியே வாழ வேணும் என்னுடைய விருப்பம் ஆனால் அதை தவறாக புரிந்து தவறாக தெளிவுபடுத்தி பொய்யாக மாற்றி எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள் நான் சுமந்திர ஆணைக்கெதிராகலாம் பேசியிருக்கேன் நான் ஒருவருக்கு எதிராக பேச வேண்டும் என்று தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம் அதுதான் நான் அன்றும் வலியுறுத்தினேன் என்றும் வலியுறுத்தினேன் தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டு ஆஜர் பூரண ஆதரவு தெரிவித்துள்ளதாக ஊடகங்களில் வெளிவந்த செய்தி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரை தவறாக நான் பேசியதாக ஊடகங்களில் வெளிவந்த செய்திகள் அனைத்தும் நான் தெரிவித்தவை அல்ல எனவும் உண்மைக்கு புறம்பாக திரிவுபடுத்தி பொய்யாக வெளியிடப்பட்டுள்ளது இதனை எச்சரிப்பதாக ஓய்வு பெற்ற மட்டு மறை மாவட்ட ஆயர் வணக்கத்துக்குரிய ஜோசப் பொன்னையா தெரிவித்துள்ளார் என்னை பலரும் வந்து சந்திக்கின்றார்கள் போகின்றார்கள் அதே போல இந்த பேப்பர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸும் வந்து என்னை சந்திக்கின்றார்கள் அப்படி வந்தவர்கள் ஒரு சிலர் என்னை பற்றி நான் தவறாக சொன்னதாக சுபேந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் எதிராக பேசினதாக என்றெல்லாம் சொல்லி என்னை குழப்பி இருக்கின்றார்கள் அவர்களையும் இருக்கின்றார்கள் நான் சொல்ல விரும்புவது இதுதான் நான் சொன்னது நம்முடைய நாட்டிலே சுதந்திரம் வேண்டும் எல்லோரும் சுதந்திரமாக டீவியராக உற்பத்தி ஜீவியிலாக வாழ வேண்டும் எல்லோரும் சமாதானமாக வாழ வேண்டும் அதுக்காக நாங்கள் எல்லோரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் முடியாதவர்களுக்கு முடிப்பை விடுங்கள் என்று நான் சொன்னதை மேலால் சொன்னதை சில பேர் அதை தெளிவுபடுத்தி உரண்பாடாக நான் சுமந்திரனுக்கு எதிராக சாலைக்கு எனக்கு எதிராக பேசுகிறதெல்லாம் தேவையில் இருக்கின்றார்கள் பொய்யான தகவல் பொது வேட்பாளர்களுக்கு என்றெல்லாம் எதிராக செய்திருக்கார்கின்றார்கள் அது நான் சொல்லவில்லை நான் விரும்பவும் இல்லை எனக்கு விருப்பம் நம்முடைய தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழணும் சமாதானமாகணும் எப்படி இப்போ இப்பொழுது வாழ்கின்றார்கள் அப்படியே வாழணும் தான் என்னுடைய விருப்பம் ஆனால் அதை தவறாக புரிந்து தவறாக தெளிவுபடுத்தி பொய்யாக மாற்றி எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள் நான் சுமந்தான் பேசு நான் ஒருவருக்கு எதிராகவும் பேச வேண்டும் தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று என்னுடைய விருப்பம் அதுதான் நான் அன்றும் வலியுறுத்தினேன் இன்றும் வலியுறுத்துகிறேன் எப்பொழுதும் என்னுடைய வலியுறுத்தல் அதுதான் நான் ஆகுனாலும் நான் எதிர்க்காதான் சேப்படுவோம் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று அவை இந்த பொய்வு வதந்திகளை எல்லாம் நம்பாதீர்கள் பொய் பிரச்சாரங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் അവയെല്ലാം നാം ചൊല്ലവും ഇല്ലേ നാം ചെയ്യവും ഇല്ലേ എനിക്ക് വിരുപ്പവും ഇല്ലേ നാട് തമിഴൻ അവർ തമിഴ് മക്കളക്കാൽ പാടുപടവ തമിഴ് മക്കൾ ഒറ്റമയവാട് എങ്ങനെയ വിരുപ്പത്തെ നെറവേറ്റ പാടുപടക്കത്ത നമ്മൾ ഇന്ന് ഒരു ആയിരം ആ കുറി വന്ന് തേതെടുത്തത് നാളെ ഇപ്പോൾ രണ്ടായിരുന്നാലും എോക്കം എല്ലാവരും ഒറ്റമയവാട വേണ്ട ഒരു എതിരായി പ്രചാരം ചെയ്തു உலைகளை நான் பொய்யாக சொல்லி தவறான வழிகளில் வழிநடத்துவதை நான் விரும்பவில்லை அதை இருக்கின்றேன் இருக்கின்றேன் தயாரிக்க இருக்கின்றேன் எல்லோரும் ஒற்றுமையாக சந்த சந்தோஷமாக பாட வேண்டும் என்று என்னுடைய என்பது அவள் நான் இந்த பொது வேட்பாளர்களுக்காக பாடுபடுகிறேன் என்றும் நான் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஈடுபடுகிறேன் என்றும் பொய்யான தகவல்களை பிற பத்திரிகைகளே பொய்யாக பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் இன்றும் கூட காலையிலே பலர் வந்து இன்னும் பிடியெல்லாம் நீங்கள் பேசுனீங்களா இருக்கின்றது அதில் நான் அப்படி ஒன்றும் பேசவில்லை நான் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேணும்ன்றது என்னுடைய விருப்பம் அதான் என்னுடைய இறுதி வேண்டுதல் என்னுடைய குறிக்கோள் அது அதுதான் நான் பிரச்சாரம் பண்ணுகின்றேன் என்ன பிரச்சாரம் என்றால் பொய்யான இல்லை தமிழ் மக்கள் ஒன்றாக வாழ வேணும் ஒற்றுமையாக வாழ வேணும் ஒருவர்களை எதிர்த்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டு வாழ்ந்து நாங்கள் ஒரு நாளும் முன்னேற்றம் அடைய முடியாது கடவுளை அடைய முடியாது கடவுளுக்கு அது விருப்பமில்லை அவர் கடவுளுடைய ஒளியினாகிய நான் அப்படிப்பட்ட நான் போய் பிரச்சாரம் செய்யவும் இல்லை விருப்பவும் இல்லை அப்படிப்பட்டவர்களை நான் தவிர்க்கின்றேன் அது நிச்சயமாக சொன்னது பொய்யான பிரச்சாரம் எல்லாம் செய்கிறேன் நான் ஒரு பிரச்சாரமும் செய்யவில்லை ஒரு தவறான செய்தியும்படவில்லை ஆனால் என்னை என்னிடம் வந்து கதைப்பவர்களோ என்னை பற்றி பொய்யாக தவறாக வழி வழி நடத்துகின்றார்கள் பொய்யான பேச்சு பேச்செல்லாம் செய்கின்றார்கள் அது தவறு அது நான் விழுவிடவும் இல்லை அதுக்கு எதிராக தான் நான் எப்பொழுதும் பாடுபடுவேன் என்னுடைய நோக்கம் நான் ஒரு ஆயன் ஒரு ஆயன் தன்னுடைய மந்திகளை ஒழுங்காக ஒற்றுமையாக வாழ வைப்பது தான் எங்களுடைய விருப்பம் அதை செய்வதற்காக நான் எப்பொழுதும் உயிர் கொடுக்கத் தயார் மற்றவர்களுக்கு எதிராக தூண்டிவிட பிரச்சாரங்களே நான் இங்கு வர வேண்டும்